நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, குட் மார்னிங்.
ஹலோ அண்ணா, very very good morning, have a good day.
எப்படி எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம், சிறப்பா இருக்கிறோம்.
இன்னைக்கு கொஞ்சம் ப்ரெஸ்ஸா வந்திருக்கீங்க.
அப்படியா?
ஆ
இன்றைக்கு கொஞ்சம் லூஸ் டே சரியா?
சரி, அதுக்காக லூஸா இல்லை சரி.
அதனால கழுத்து வரைக்கும் பட்டுன்னு எல்லாம் குத்தி வர வேண்டிய ஆனா நீங்க குத்தி இருக்கிறீங்க இன்றைக்கு.
ஆ ஓ ஓ நாங்க நாங்க டீசெண்டா நாக்கள் தானே.
என்ன காரணம்? ஓ my காட்.
சரி.
இங்க இன்னொரு விஷயம் சொல்லணும்.
ஆ என்னது?
என்னென்ன அதை இதண்டெல்லாம் கொண்டாடுறாங்களா? நான் ஒன்றும் வெளியே தெரியுது இல்லையே. நீங்க கதைக்க மாட்டீங்க அப்படியா?
இனி ஃபேஸ்புக் பிரபலங்கள் யாரும் இல்லையே.
ஆ, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி பிரபலங்கள் எல்லாம் வெளியே கலைச்சா அப்புறம் எங்க?
சரி சரி, ஓகே.
ரைட், கொஞ்சம் காணுமே, நிறைய கணக்கெடுக்க கூடாது.
ஆ ஓகே. ஆ ஓகே.
வீரகேசரி பத்திரிகை என்ன? தேர்தல் திகதி என்ற அறிவிப்பு ஆணைக்குழுவினால் வர்த்தமானி வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுதுன்னு காலையில நீங்க சொன்னதையும் கேட்டேன்.
ம்
இன்றைக்கு வந்து ஒரு அற்புதமான கெசட் வர இருக்குது.
ம் ஓகே.
அதுல பல விஷயங்கள் சொல்லப்பட இருக்குது.
ம் ம்
செப்டம்பர் இருபத்தி ஒன்னா இருபத்தி எட்டான்றது வந்து இன்றைக்கு தெரியும்.
ஓகே.
ஜனாதிபதி தேர்தல் களத்தில் குதிக்கிறேன் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறார் விஜயதாஸ் ராஜபக்ஷ. நான் பயந்துட்டேன் டாக்டர் தெரியும்.
விஜயதாசர் இல்ல விஜயதாச ராஜபக்சவும் அதே போல சரத் பொன்சேகாவும் குதிக்கிறாரா?
ஆ, எல்லாரும் குதிக்கட்டும், ஆனா அவருக்கு களத்துல குதிக்கணுமா கிணத்துல குதிக்கணுமான்னு தெரியா?
ம்
சரியா?
சரி.
ஜனாதிபதி வேட்பாளராக நானும் களமிறங்குகிறேன் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார் சரத் பொன்சேகா.
ம் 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 குதிக்கிறது பிரச்சனை இல்லை, எல்லாரையும் கூட்டிக் கொண்டே குதிக்கிறது தான் பிரச்சனை.
பொன்சேகா ஓகே, தயவு செஞ்சு பொதுஜன பெரமுனவை பிரித்து விட்டார் Ranil. நாமல் ராஜபக்ஷ காட்டமாம். என்னது இப்பதான் கதைச்சாங்கள், எங்கட பக்கம் வாங்கோ, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், நீங்க ஜனாதிபதியா இருங்கோ, நாமல் பிரதமரா இருக்கட்டும் என்று சொல்லி எல்லாம் ஐடியா பண்ணாங்க.
ஆஹா ஓ ஆஹா ம் ம்
ஆனா பேருந்து பிரிச்சு விட்டுட்டார் அப்படின்னு சொல்லி கதைக்கணும்னா விளங்கல.
இல்ல, சாதாரணமாகவே Ranil விக்ரமசிங்க அவர் தந்திரம் கொண்டவர், ஒவ்வொரு கட்சிகளையும் அழகாக உடைத்து விடுவார் என்று சொல்லி சாதாரணமாக சொல்லுவாங்க தானே.
ஓ ஆமாம்ப, அதுதான் அந்த அரசியல்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் உடைச்சது இவர்தான், பொதுஜன பெரமுனவையும் உடைச்சது இவர்தான், எல்லா கட்சிகளையும் உடைக்கிறது இவர்தான்.
ஆ, விடுதலை புலிகளை இல்லாம ஆக்கினதுக்கு தந்திரம் போட்டு கொடுத்தது இவர்தான்.
ஆமா, எல்லாத்தையும் இந்த மனுஷன தலையில கொண்டே தான் போட்டுருவாங்க.
அது பணம் பழம்
தந்திரம் இல்ல, தந்திரம் தெரிஞ்சதுக்காக இவ்வளவா? ஆ
காகம் இருக்க பணம் பழம் விழுந்த கதையாண்ட.
ஓ ஓ ஓ
சில வேளை அவர் யோசிக்க அது நடக்குதோ தெரியா.
ஆமா, ஆனாலும் அரசியல்ல மிகவும் அனுபவம் கொண்ட சாணக்கியம் வாய்ந்தவர் தானே.
அதுவும் தான் அதை அதை ஏற்றுக்கொள்ளத்தான் படும்.
ம் ம்
தங்கத்துரை குட்டிமணி ஆகியோரின் உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டுள்ளன? செல்வம் அடைக்கலநாதன் எம்பி சபையில் கேள்வி.
ம் ம்
பதில் போலீஸ் மாதிபர் நியமனம் ஆளும் எதிர்கட்சி சபையில் தர்க்கம். வி F S விவகாரம் விசா உடன்படிக்கையை சவாலுக்கு உட்படுத்தி சுமந்திரன் ராவ் சம்பிக்க மனு தாக்கல் என்ற செய்தியோடு நாட்டை சீரழித்த அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்துவோம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில் உறுதி.
ம் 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 ம்
பன்னிரண்டு சட்டங்களுக்கு அப்பாற்பட்டது எதிர்க்கட்சி எம்பி ரான் கடும் விமர்சனம் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
Ranil ஐ ஆதரிக்காவிடின் கட்சி பிளவடைந்துவிடும் மஹிந்த பாசில் முன்னிலையில் பெரமுன எம்பிக்கள் தெரிவிப்பு.
ம் ஆஹா, அந்த பன்னெண்டு பேர்.
வேதானந்தாவே பன்னெண்டு சரியா?
ஓகே. ம்
அதனால மாத்தையா மாத்தையா நாங்க எல்லாரும் வந்து Ranil மாத்தையாவுக்கு சப்போர்ட் பண்ணலண்டா கட்சியை உடைச்சு கைய வச்சிருவார், அதனால சப்போர்ட் பண்ணிடுவோம் என்று சொல்லி அவங்க சொல்ல இவை கேட்கணுமா இல்லை?
ம் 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 ஓ, சேஃபா இருந்துருவோம்னு சொல்லி சொல்றாங்க போல. ம்
நிறைய பேர் அந்த சேஃப் ஜோனை வந்து பயன்படுத்துவினம் நிறைய இடங்கள்ல.
ம் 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 ஓகே.
அப்படி இந்த பன்னெண்டு பேரும் யோசிக்கணுமோ தெரியும். தினக்குரல் பத்திரிகை என்ன? கருப்பு ஜூலையில் ஏழு நாட்களில் ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு தமிழர்கள் படுகொலை, இரண்டாயிரத்து பதினைந்து பேர் காயம், நானூற்று அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயினர், அறுநூற்று பதினைந்து பாலியல் வல்லுறவுகள், இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இடம் பெயர்வு.
ம்
இது எல்லாமே நடந்திருக்கு கருப்பு ஜூலையில.
ம் கருப்பு ஜூலை இலங்கையில ஒரு மிக முக்கியமான ஒரு நாள், கரி நாள்.
கடி நாள்.
எனவே அதை மீண்டும் ஞாபகப்படுத்தக்கூடாது. என அந்த நாட்கள் அப்படியே போகட்டும்.
ஆமா, ஓ அப்படியே இல்லாம அழிஞ்சு ஓட்டும் துளைஞ்சு ஓட்டும்.
ம் சரி சரி, காரணம்.
கருப்பு ஜூலைக்கு விசாரணை தேவை, குட்டிமணி தங்கத்துரையின் உடல்கள் எங்கே என்று சொல்லி அவர் கேட்டது இதுலையும் வந்திருக்கு.
ம்
ஜனாதிபதி வேட்பாளர் வேறு ஒருவர் என்றால் பிரதமர் பதவியை கோருகிறார் நாமல்.
ம் ம்
அங்க சுத்தி இங்க சுத்தி நாங்களும் சுப்பர் பட்டிக்குள்ளான் போவோம் என்ற மாதிரி இருக்குது.
சரி, பரவாயில்ல. இப்ப ஜனாதிபதி ஆஹா, சரி, ஓகே ஓகே.
ஜனாதிபதி Ranil ஐயா, பிரதமர் வந்து நான் தான் ஐயா. ஓகே. பதில் போலீஸ் மாதிபரை நியமிப்பதில் ஏன் தாமதம், சபையில் பெரும் சர்ச்சை.
ம் ஆமா ஆமா.
அதிவிசேட வர்த்தமானியில் இன்றைய தேர்தல் தினம் அறிவிப்பு என்று சொல்லி இன்னொரு செய்தி. செப்டம்பர் பதினேழுக்கு பின் தேர்தல் நடக்குமா நடக்காதா என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம் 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 ம்
கண்ட செம்மலை நீராவியடி பிள்ளையார் பொங்கலை தடுக்க முயன்ற போலீசார்.
ஆஹா
இந்த முல்லைத்தீவு செம்மலை என்ற ஒரு இடம் இருக்குதுன்னு, அதுக்கு பக்கத்துல ஒரு பழைய நீராவி பிள்ளையார் அடி என்று சொல்லி ஒரு கோயில் இருக்குது, குட்டி பிள்ளையார் கோயில்.
ஆ ஆ
அதுல ஒரு விகாரையும் கொண்டு வந்து வச்சுக்கொண்டு பெரிய கரைச்சல் படுத்துறாங்க. சரியோ, அதனால அது தொடர்பான செய்தியும் வந்திருக்கு.
ஆ ஆ ஓகே.
அமைதியான தேர்தலுக்கு தேச வந்தால் இடையூறு ஹிருணிகா கூறுகிறார்.
ஆ
பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சி ஆதரவா இதுவரை முடிவில்லை என்கிறார் சுமந்திரன் எம்பி.
ம் ம் ம்
இந்த மாதிரியான செய்திகள் வந்திருக்கின்றன இன்றைய தினக்குரல் பத்திரிகையில்.
ஓகே.
ஓகே, செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஜனாதிபதி தேர்தல், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வேட்புமனு நீங்கள் தாக்கல் செய்ய முடியும் என்று பிந்தி கிடைத்த பெரியவணி தந்த செய்தி இது.
ஆ ஆ
சரியா?
ஆமா, அதாவது கெசட் நோட்டிபிகேஷன் வந்து இப்போ வெளியாகி இருக்கிறது.
ஆம்,
ம் எனவே ஜனாதிபதி தேர்தல் குறித்த விஷயங்கள் இன்றைய தினம் வரும் என்று சொல்லியிருந்தாங்க தானே.
ஐ ஜாலி அப்படின்னு.
ஆமாம், எனவே நாமினேஷன்ஸ் வந்து பதினஞ்சாம் தேதி கொடுக்க போறாங்க.
ஆஹா,
அதுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் இருபத்தோராம் தேதி நடக்குமா, செப்டம்பர் மாதம்.
ஆகஸ்ட் பதினைந்துல இருந்து நீங்க வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும்.
ஆமா, எனவே
செப்டம்பர் இருபத்தி ஒன்று உங்களோட வாயை அடைப்பதற்காக டேட் இப்ப வந்திருக்கு. சரியா?
<laughs> சரி, அதான் நான் சொன்னேனே, டேட்டா அறிவிச்சா போதாதே.
இனி நீங்க கதை கேளாது. ஆ, இங்கே இந்த கதைகள் கதைக்க வேண்டாம்.
இப்ப தங்கமணி, இந்த என்ன மாகாண சபை தேர்தலா, அது நடக்கிறதுக்கு தேர்தல் தேதி அறிவிச்சனீங்க தானே?
ஆ, ஆமா, உள்ளூராட்சி. ஆ,
உள்ளூராட்சி <laughs> அறிவிச்சனீங்க தானே?
ஆமா, அது நாங்க அப்படி சொல்லுவோம், ஆனா வைப்போம்.
தேர்தல் வச்சனீங்களா? ஆ ஆ சரி, ஓகே, பாப்போம்.
சரியா? தமிழன் பத்திரிகை, கருப்பு ஜூலை தமிழர்களுக்கு கரிமாதம், ஸ்ரீதரன் எம்பி சபையில் உருக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி.
ஆ ம்
மாமனிதர் விக்ரமபாகு சபையில் ஸ்ரீதரன் அஞ்சலி. விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் வந்து நேற்றைய தினம் காலமாகிவிட்டார்.
ம்
அது தொடர்பாக அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம். அண்ணன் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக சரத் பொன்சேகா என்ற செய்தி வந்திருக்கு.
சரி, ஓகே.
ஜனாதிபதி வேட்பாளராக நானும் நீதியமைச்சர் விஜயதாச சொல்லி எத்தனை பேர் வரையினும் இருபத்தஞ்சு பேர் போட்டியிட போயினும் போல கிடக்கு.
ம் இப்போ எல்லாரும் வர்றாங்க போல. நான் ம் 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 சரி.
யாருக்கு ஓட் போடுறான்னு தெரியல. போலீஸ் மா அதிபர் விவகாரத்தால் சர்ச்சை, சபையில் எம்பிக்கள் வாக்குவாதம்.
ம்
ஏனடா இதுவரைக்கும் சபையில வாக்குவாதம் பட்டதே இல்ல, பாவம் நல்ல எம்பிக்கள்.
ம்
மொட்ட கட்சியை உடைக்க முயல்கிறார் Ranil நாமல் அவர்கள் சொன்ன செய்தி வந்திருக்கு. இருபத்தி இரண்டாவது திருத்தம் என்று சபைக்கு வரும் காமினி வலேபொட எம்பி தகவல் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
அதே மாதிரி கந்தர் என்ன சொல்றாருண்டா, Ranil ஆல் உடையாத கட்சி எதுவோ அதுவே தேர்தலில் வெற்றி பெறும் பாருங்கோ.
என்ன சொல்றார்? அப்போ ஒரு கட்சியும் இல்லையே.
ஒன்றுமே இல்லை.
ஆ Okay okay.
கந்தருடைய கருத்தும் பிழையா போச்சு. Dinakaran பத்திரிகை என்ன, தவறு ஏனும் சஜித்துக்கு அதிகாரம் கிடைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு அல்ல இருபத்தி ஐந்து பட்ஜெட் தயாராகாது என்று சொல்லி பந்துல குணவர்தன சிரிச்சு கொண்டே சொல்லி இருக்கிறார்.
ம் ஆஹா சரி சரி.
ஓகே, தேயிலை கைத்தொழில் துறைக்கு புதிய முன்னேற்றங்கள் அவசியம் என்று சொல்லி ஒரு செய்தி ஜனாதிபதி அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி என்று அறிவிக்கப்படும் என்ற செய்தி வந்திருக்கு. இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது.
ம் ம்
ஐஜிபி பதவி வெற்றிடமாக இல்லை, ஜனாதிபதிக்கு சட்ட ஆலோசனை என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
அதிகாரத்தில் உள்ளவர்கள் தோற்றால் ஊடகங்களுக்கு என்ன நடக்கும் என்பது தெரியாது, இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
ஏன் ஊடகத்தை பற்றி எழுக்கிறார்?
தெரியா நீ கோத்துட தானே வேணும். ம் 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 ம்
கே டி லால்காந்த் தான் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் விஜயதாச ராஜபக்ஷ, பரீட்சைகளுக்கான நேர அட்டவணைகளில் மாற்றமாமண்ண.
ஓகே. இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, சரத் பொன்சேக, விஜயதாச ராஜபக்ஷ, அங்கால எங்கட யாரு தொழிலதிபர் தம்மிக்க பெரேராவும் வரலாம் என்று சொல்லி சொல்லப்படுறது.
ஓ பிரேமதாஸ், விஜயதாச ராஜபக்ஷ இப்படியானவர்களோடு தம்மிக்க பெரேரா.
நம்ம அறிவிக்கல. இப்போ பதினஞ்சாம் தேதி சொல்லியிருக்காங்க தானே, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நாமினேஷன்ஸ் கொடுக்கலாம் என்று சொல்லி.
ஆம், ஏ
யார்ட்ட பேரெல்லாம் வரப்போதோ தெரியல.
ஓகே.
ம் ம்
தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் உள்ள அனைவருக்கும் புதிய பத்திரம் இரண்டு மாதங்களில் நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி. சட்டவிரோத பண வைப்புகளை உடனடியாக அறிவிக்க கோரிக்கை. நீங்களும் சொல்லிருங்க, சட்டவிரோதமா காசு வச்சிருந்தா சொல்லிருங்க, கொடுத்துருங்க.
ம் ம் ம்
ஓகே,
சட்டமாகவும் இல்லை, சட்ட விரோதமாகவும் இல்லை.
அப்படியா? இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது. எனவே இதுவரைக்கும் எங்களோடு இணைந்திருந்த எல்லாருக்கும் நன்றிகள், வணக்கங்கள். Tamil F M Sri Lanka YouTube சேனலுக்கு போறீங்கன்னு சொல்லி சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த மணி பட்டனையும் ஒரு தட்டி தங்கமணியை வந்து நீங்கள் பார்த்து தரிசிக்கலாம், கேட்டு தரிசிக்கலாம். சரியா?
நன்றி.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வது.